அன்பு மருத்துவர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் டெலியூசனோட 32வது பாகம் பார்க்கலாம். DELUSION ரிப்பல்சிவ் ஃபென்டாஸ்டிக் இமேஜினேஷன், அதாவது வெறுத்து ஒதுக்குமாறு அற்புதமான எண்ணங்களை தான் கொண்டிருப்பது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு ஃப்ளூரிக் ஆசிட் ஒற்றை மருந்து. அது என்ன அற்புதமாக விளக்குற மாதிரி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃப்ளூரிக் ஆசிட் வந்து ஒரு பக்கா ஃப்ராடு மருந்து. எப்படி ஃப்ராடுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ப்ளே பாய் மாதிரி. ஒரு இதை கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா, delusion marriage must dissolve, அதாவது கல்யாணம் வந்து முறிஞ்சு போயிடணும் அப்படின்ற மாதிரி நினைக்கும். தன்னோட கல்யாணத்தை, தன்னுடைய மன வாழ்க்கையை வந்து அடிக்கடி முறிச்சுக்கிட்டே இருக்கணும், இன்னொரு பெண்ணோட தொடர்பு வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி எண்ணத்துலேருந்து தான் இந்த இது வரும். தன்னுடைய மனைவியை நான் இப்போ மிரிஞ்சு போய் இன்னொரு மனைவியை கட்டிக்கிற மாதிரி, இன்னொரு கள்ளக்காதல் வச்சுக்கிற மாதிரி, இந்த மாதிரி ஒரு எண்ணத்தில் அது அப்படியே ரோமிங்லேயே இருந்துக்கிட்டு இருக்கும். அதனால தான் அதுக்கு டெலியூசன் ரிப்பல்சிவ் ஃபென்டாஸ்டிக் இமேஜினேஷன். ரொம்ப அற்புதமாக கனவு காணுவாங்க. எப்படி ரிப்பல்சிவ், அவங்கள விலக்கி வைக்கிற மாதிரி, வெறுத்து தூரம் போகிற மாதிரி கனவு காணுவாங்க. அந்த எண்ணங்கள் அவங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். இதுதான் ஃப்ளூரிக் ஆசிட்டினுடைய தனித்துவம். சரிங்களா? ரைட். அடுத்து டெலியூசன் டஸ் நத்திங் ரைட். அது என்னென்னா, தான் எதையுமே சரியாக செய்யலை அப்படின்ற மாதிரியான எண்ணம். இதுக்கு Anacardium, Argentum nitricum, Aurum metallicum, Natrum carb போன்றவை முக்கியமான மருந்துகள். இதனுடைய கிராஸ் ரெஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா, succeed that he cannot, does everything wrong, reproaches himself, இதெல்லாமே இதனுடைய கிராஸ் ரெஃபரன்ஸ். சரிங்களா? அடுத்து டெலியூசன் ரைசிங் தென் ஃபாலிங். இது வந்து ஃபாட்டக் ரெப்பர்ட்ரிலையும் இந்த ரூப்ரிக் கொடுத்துருப்பாங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு ரொம்ப மனக்குழப்ப நிலையில் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நல்ல மேலே ஏறி இறங்குவது போன்ற ஒரு கற்பனை எண்ணம் இருக்கும். எனக்கு ஒரு பேஷண்ட் வந்திருந்தாங்க ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. அவங்களுக்கு வந்து சுத்தமாக தூக்கமே வரல. சார், நான் கண்ணை மூடினாலே ஏதோ அப்படியே என்னோட சுற்றி இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் பெருசாகி அப்புறம் மறுபடியும் சின்னதாகிற மாதிரி ஒரு எண்ணம் ஏற்படுது சார், எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு இந்த ரூப்ரிக் எடுத்து அவங்களுக்கு லாக்கசிஸ் கொடுத்துருந்தேன். அது திரும்ப அவங்களுக்கு வரவும் இல்லை, நல்ல நிம்மதியாகவும் தூங்குனாங்க. இதை ஃபாட்டக்கும் இதை கன்ஃபார்ம் பண்ணி அவருடைய ரெப்பர்ட்ரியில் அதை சேர்த்துருப்பாங்க. போகரும் இந்த ரூப்ரிக்கை பயன்படுத்தியிருக்கார். சரிங்களா? Right. So delusion rising then falling மறந்துடாதீங்க. ஓகேங்களா? ரைட். அடுத்து டெலியூசன் ரோட் is long.
தன்னுடைய சாலை வந்து ரொம்ப நீளமான சாலையாக இருப்பது, தான் பயணிக்கக்கூடிய பாதை மிக நீளமான பாதையாக இருப்பது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு ஓசோன் ஒற்றை மருந்து. சரிங்களா? அடுத்து delusion roaming in the fields, வயல்வெளிகளில் சுற்றித் திரிவது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு ரஸ்டாக்ஸ் ஒற்றை மருந்து. அடுத்து delusion he will be roasted, தான் வறுத்து வறுத்து சாப்பிடப்படுவோம் அல்லது வறுத்து வறுக்கப்படுவோம் அப்படின்ற மாதிரியான எண்ணம். இது ஸ்ட்ரமோனியம் ஒற்றை மருந்து. இதனுடைய கிராஸ் ரெஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா மர்டர் he would be. சரிங்களா? ரைட். அடுத்து delusion is going to be robbed அப்படின்னா என்னென்னா அவங்கள வந்து திருடி சூறையாடப்படுவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம். இதற்கு baryta carb, borax, causticum, sepia போன்றவை மருந்துகள். ஓகேங்களா? அடுத்து DELUSION he is rocked அப்படின்னா தான் வந்து ஆடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இல்லை ஆட்டப்படுவது போன்று ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு பெலடோனா, கெலாடியம், நேட்ரம் மியூரியாட்டிகம் போன்றவை மருந்துகள். அடுத்து DELUSION ரூம், இதில் நிறைய சப்ரூப்ரிக் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா delusion room is close and hot and oppressing, அதாவது ஒரு ரூம் வந்து பார்த்திங்கன்னா மூடப்பட்டதாகவும் வெப்பமானதாகவும் ரொம்ப அழுத்துறதாகவும் இருக்கக்கூடிய தன்மை. இதுக்கு பிளான்டகோ ஒற்றை மருந்து. அடுத்து DELUSION ரூம் is desolate. டிசோலேட்னா என்னென்னு கேட்டிங்கன்னா ரூம் வந்து தனிமைப்படுத்தப்பட்டிருக்கு, அந்த ரூம் மட்டும் தனியாக இருக்குது அப்படின்ற மாதிரியான எண்ணம். இதுக்கு வெலேரியானா ஒற்றை மருந்து. Delusion room falling into pieces, அந்த அறை வந்து பார்த்திங்கன்னா சுக்குநூறாக உடஞ்சி போகுது, அந்த தங்கியிருக்க ரூம் வந்து சுக்குநூறாக உடஞ்சி போகிற மாதிரியான எண்ணம். இதுக்கு கேனபிஸ் இண்டிகா ஒற்றை மருந்து. அடுத்து delusion hall in a garden a bower is, அது எப்படின்னு கேட்டிங்கன்னா delusion room is a bower hall in a garden, தன்னுடைய அறை எப்படி இருக்குன்னா ஒரு கொடிப்பந்தலில் இருக்கிறதாகவும் அதே சமயத்தில் அந்த ஹால் இருக்கு பார்த்தீங்களா, அவங்களோட ஹால் வந்து கார்டனில் இருக்கிறதாகவும் ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு கல்கேரியா ஒற்றை மருந்து. இந்த மாதிரி பேஷண்ட் எப்படி எந்த மாதிரி அந்த பேஷண்ட் ரெப்ரசன்ட் பண்ணுவாங்கல்ல, ஒரு வேளை அவங்க ட்ரீமில் இந்த மாதிரி கூட பார்க்கலாம், அதுக்கு நம்ம அதை உபயோகப்படுத்திக்கலாம். அடுத்து delusion room is too large, இதுக்கு டியூபர்குலினம் ஒற்றை மருந்து. அது தன்னுடைய அறை வந்து மிக பெரிதாக இருப்பது போன்ற எண்ணம். சரிங்களா? அடுத்து delusion sees people in room beside bedside, அதாவது தன்னுடைய அறையில் அதுவும் குறிப்பாக படுக்கையில் சில நபர்களை பார்ப்பது போன்ற கற்பனை எண்ணம். இதுக்கு அட்ரோபினம், கோணையம் போன்றவை மருந்துகள். அடுத்து delusion room people entering on, தன்னுடைய அறைக்குள்ள நபர்கள் வந்து என்ட்ரி ஆவது போல, நுழைவது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு லைக்கோபோடியம் ஒற்றை மருந்து. அடுத்து delusion room is too small, தன்னுடைய அறை ரொம்ப சின்ன அறையாக பாருங்கள், எனக்கு ரொம்ப சின்ன அறையாக இருக்குது, ரொம்ப சின்ன ரூமாக இருக்குது, நான் தங்கியிருக்கேன், நான் இருக்கிறது ரொம்ப சின்ன வீட்டில் இருக்கேன் சார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதான். இதுக்கு சைக்ளாமன் ஒற்றை மருந்து. DELUSION ரூம் is smaller, அது சின்ன, ரொம்ப குட்டையாக இருப்பது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு ஜெர்மனம் மெட்டாலிக்கம், ஏன்னா அவங்க லாங்காக இருக்கிற மாதிரி நினச்சிக்கிடுவாங்க, தன்னை ஒரு பெரிய மனிதராக கருதுவாங்க. இதுக்கு ஜெர்மனம் மெட்டாலிக்கம் ஒற்றை மருந்து. அடுத்து delusion room walls crush him, அதாவது தன்னுடைய அறையில் இருக்கக்கூடிய சுவர்கள் வந்து அவங்கள வந்து க்ரஷ் பண்ணிரும், நொறுக்கிரும், அப்படியே தாக்கிரும் அப்படின்ற மாதிரியான எண்ணம். இதுக்கு அர்ஜென்ட் நைட்ரிக்கம் ஒற்றை மருந்து. என்னுடைய கிராஸ் ரெஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபாலிங் வால்ஸ் ஆர், இது வந்து கிராஸ் ரெஃபரன்ஸ், சரிங்களா. அடுத்து delusion room walls gliding together, அதாவது அவங்க மேலே வந்து ரூமில் இருக்கக்கூடிய அந்த சுவர்கள் எல்லாமே நழுவி செல்லும், அவங்களோட வந்து நழுவி விழுந்து விடும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம். இதுக்கு வந்து கேனபிஸ் இண்டிகா ஒற்றை மருந்து. Delusion room walls sees horrible things on room walls, அதுக்கு அதாவது ரொம்ப ஒரு கொடூரமான உருவங்களை அல்லது கொடூரமான விஷயங்களை தன்னுடைய வீட்டுச் சுவற்றில் பார்ப்பது போன்ற எண்ணம். இதுக்கு பெலடோனா, கேனபிஸ் இண்டிகா, ஹயாஸ்கேமஸ், சாம்புகஸ் போன்றவை மருந்துகள். அடுத்து மெயின் ரூப்ரிக் பார்த்தீங்கன்னா delusion rowdies brawlers will break in is she is alone, தான் தனிமையாக இருக்கும்போது ஒரு போக்கிரிகளோ அல்லது சச்சரவு பண்ணக்கூடிய நபர்களோ வந்து தன்னை உடைச்சிருவாங்க அப்படின்ற மாதிரியான எண்ணம். இதுக்கு எலாப்ஸ், இருக்கிறதுலே பாவப்பட்ட ஸ்னேக் ரெமடின்னு பார்த்தீங்கன்னா எலாப்ஸ் தான், சரிங்களா. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி எண்ணம், தன்னை தனியாக இருக்கும்போது யாராவது வந்து ஏதாவது செஞ்சுருவாங்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம், ரைட்டுங்களா. அடுத்து DELUSION he is ruined, அதென்ன ருயின்னா தான் பாழாகி போனது மாதிரி, தான் வந்து ஒரு வீணாக போனது மாதிரி, அல்லது தன்னுடைய ஹெல்த்லாம் ஸ்பாயில் ஆனது மாதிரி, அல்லது ரொம்ப நலிவடைந்தது மாதிரியான ஒரு எண்ணம். இதற்கு இக்னேஷியா அண்ட் வெரேட்ரம் ஆல்பம் இரண்டே இரண்டு மருந்துகள். Delusion he will be ruined, தான் பாழாக்கப்பட்டு விடுவோம் அப்படின்ற மாதிரியான அல்லது நலிவடைந்து விடுவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு பல்சட்டெல்லா ஒற்றை மருந்து, சரிங்களா. அடுத்து ரன்ஸ், DELUSION ரன்ஸ் அவே, அதாவது delusion he has to run away, இதுதான் சரியாக நம்ம வாசிக்கணும். அதாவது ஓடிடணும், ஓடி போயிடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு உள் உந்துதல் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும், அந்த ரெஸ்ட்லெஸ்னஸ் காரணமாக. இதுக்கு ஆர்சனிக்கம் மெட்டாலிக்கம் ஒற்றை மருந்து. நல்லாவே தெரியும் நம்மளுக்கு ஆர்சனிக்கம் ஆல்பம் வந்து ஒரு மிகப்பெரிய ரெஸ்ட்லெஸ் மருந்து. அதுலேயும் குறிப்பாக இந்த மாதிரி ஓடி போயிடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு உந்துதல் இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய எண்ணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்சனிக்கம் மெட்டாலிக்கத்துக்கு இருக்கும். அடுத்து delusion he runs something against, தன் ஏதோ ஒன்றுக்கு எதிராக ஓடிக்கொண்டே இருப்பது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு அர்ஜென்டம் மெட்டாலிக்கம் ஒற்றை மருந்து. Delusion he has to run, delusion run in closed and backward. என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு சின்ன ஒரு இதுக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா அவங்க விரட்டப்படுவதாகும், அது அது வந்து தப்பிக்கிறதுக்காக பின்னோக்கி போடுவதாகும். முழு ரூப்ரிக் பார்த்தீங்கன்னா delusion runs and chased backwards, delusion chased and runs backwards. அவங்கள துரத்துறாங்க, அதனால அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக பின்னோக்கி ஓடுறாங்க. ஓகேங்களா? இது செப்பியா தான் இதுக்கு ஒற்றை மருந்து. செப்பியாவோட இது பார்த்திங்கன்னா அந்த கட்டில் ஃபிஷ்ஷோட இங்க்லேருந்து செய்வோம். இந்த கட்டில் ஃபிஷ் வந்து தன்னை தப்பிக்கிறதுக்காக, மற்ற பெரிய மீன்கள்லேருந்து தப்பிக்கிறதுக்காக அந்த இங்கை தெளித்து விட்டுட்டு பின்னோக்கி தான் ஓடும். அதுதான் இங்கே ப்ரூவிங்லேயும் இதாக இருக்குது. Delusion runs backwards when chased. சரிங்களா? இதுக்கு செப்பியா ஒற்றை மருந்து. Delusion runs he can long way, ரொம்ப தூரம் தன்னால் வந்து ஓட முடியும் அப்படின்றான ஒரு எண்ணம். இதுக்கு கோக்கா ஒற்றை மருந்து. நம்ம அந்த கிளைம்பர்ஸுக்கெல்லாம், இந்த மவுண்டைன் ஏறுறவங்க எல்லாத்துக்குமே இந்த மருந்து நம்ம கோக்கா யூஸ் பண்ணியிருப்போம். அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் போகலாம், இன்னும் கொஞ்சம் போகலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து delusion she can run like never before. இதுக்கு முன்னாடி எப்போவுமே ஓடாத அளவுக்கு தன்னால் ஓட முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம். இதுக்கு அகாரிக்கஸ் ஒற்றை மருந்து. நம்ம எல்லாத்துக்குமே நல்லா தெரியும், அகாரிக்கஸ் வந்து ஒரு டெலிரியஸ் ரெமடி. ஸோ அந்த ஸ்டேட்டில் இருந்து வரக்கூடிய எண்ணம் தான் இது. சரிங்களா? இது மாதிரி நீங்கள் டெலியூஷன் சம்மந்தமாக ஏதாவது ரூப்ரிக் படிச்சிருந்தீங்க, எக்ஸ்பீரியன்சஸ் இருந்தது அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லாரும் கற்றுக்கலாம். இனிது இனிது கற்றல் இனிது. நன்றியுடன் நான் உங்கள்.